டிவிஷன் சம்ம மல்டிப்ளிகேஷனால் மல்டிப்ளை பண்ணுறாங்க. டிவிஷன்னா நம்ம டிவிஷன் மட்டும்தான் பண்ணுவோம். ஆனால் மல்டிப்ளை பண்ணியும் ஆன்சர் கண்டுபிடிக்கலான்றது தான் இப்போ அந்த பொண்ணு பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல. சரி, அது போட்டு முடிச்சுட்டு அவள் எப்படி பண்ணான்றதையும் சொல்லுவாப்புல.
தௌசண்டில் வந்து one twenty five eight times வர்றதுனால நம்ம எயிட் எயிட் போட்டு மல்டிபிள் பண்ணால் ஆன்சர் வந்துடும். லாஸ்ட்டில் வந்து த்ரீ ஜீரோ கட் பண்ணணும். கட் பண்ண முடியலனா த்ரீ டிஜிட் தள்ளி வந்து டெசிமல் வைக்கணும்.
ஓகே ஆ ஓகே. இப்போ வந்துட்டு அதே மாதிரி ஒன் டுவெண்ட்டி ஃபைவால் டிவைட் பண்ணதை பார்த்தோம். இப்போ multiply by one twenty five கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு டிவிஷன் மெத்தடில் வந்துட்டு ஒரு செகண்ட்ஸ்லேயே நம்ம போடலாம். இப்போ நூற்றி இருபத்தஞ்சால் மல்டிப்ளை பண்ணணும்னா கண்டிப்பாக மூணு தடவை மல்டிப்ளை பண்ணணும். முதல்ல ஃபைவு, அப்புறம் டூ, அப்புறம் ஒன். ஆனால் சிங்கிள் டிஜிட்டை வச்சே கண்டிப்பாக வந்துட்டு டிவைட் பண்ணி ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத இப்போ அந்த பொண்ணு செகண்டில் போட்டுட்டா. ஸோ ஆன்சரும் கரெக்டாக வந்திருக்கு. ஏன்னா நூற்றி இருபத்தி அஞ்சால் எப்படி மல்டிப்ளை டிவைட் பண்ணுறான்னா தௌசண்ட் இன்ட்டு அந்த நம்பரையும் டிவைடட் பை எயிட்டால் பண்ணாக்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்துட்டு multiply by twenty one, thirty one, forty one, அதிலிருந்து நைன்ட்டி ஒன் வரைக்கும் இந்த மாதிரி நம்பரெல்லாம் வந்தாக்கன்னா எப்படி மல்டிப்ளை பண்ணலாம் அப்படின்றது தான். இப்போ வந்துட்டு மல்டிப்ளை வந்துட்டு நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு டூ டு நைன் டேபிள் வரைக்கும் தெரிஞ்சாலே எல்லா சம்மும் போடலான்றது தான் இந்த ஸ்பீட் மேக்ஸு. அதனால இப்போ பார்த்திங்கன்னா நைன் நைன்ட்டி ஒன்று, ஆனால் நைனால் தான் அவன் மல்டிப்ளை பண்ணுறான். அதை மல்டிப்ளை பண்ணி செகண்ட்ஸில் தான் அவன் வந்துட்டு ஆன்சரும் எழுதுகிறான். பார்த்த உடனே போடணும், அதுதான் வந்துட்டு மேக்ஸோட ட்ரிக்ஸு. இப்போ வந்துட்டு பார்க்குறான், அவனாக தான் போடுறான், வேறு நம்ம எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. அதாவது டேபிள்ஸ் தான் மெயினாக. அதில் எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா டேபிளும் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. டூ டு நைன் டேபிள்ஸ் வரைக்கும் தெரிஞ்சாலே எவ்வளோ பெரிய சம்மாக இருந்தாலும் கம்பல்சரி நம்ம போட்டு முடிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்களா, போட்டு முடிச்சிட்டா ஆன்சரும் கரெக்டாக இருக்கா இல்லையா நீங்களே செக் பண்ணிக்கலாம். இப்போது டிவைடட் சம்மு. இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு டிவிஷன் வந்துட்டு தெரியவே தெரியாது. ஒரு பேசிக் டிவிஷன் தான். இதை வந்துட்டு ஃபைவால் டிவைட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் டூவால் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் கொண்டு வர முடியுன்றதை இப்போ அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கா. அதுவும் ஈஸியாக செகண்டில் தான் போடுறாங்க.
போட்டாச்சு. ஆன்சர் கரெக்டாக நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மல்டிப்ளை பை டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ டுவெண்ட்டி ஃபைவை வந்துட்டு எப்படி பண்ணுறாப்புலன்னா டிவிஷன் மெத்தடில் ஃபோரால் டிவைட் பண்ணுறாங்க. அதாவது நான் போடுற எல்லா சம்முமே பார்த்திங்கன்னா டூ டூ நைன் டேபிளில் இருக்கிற மாதிரி தான் எல்லா சம்முமே போடுறாங்க. இப்போ டூவால் ஃபோரால் மல்டிப்ளை டிவைட் பண்ணி ஆன்சர் கொண்டு வராங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவால் ரெண்டு தடவை மல்டிப்ளை பண்ணுறத ஒரு தடவை ஒரு டேபிள் வச்சு ஈஸியாக டிவைட் பண்ண முடியுன்றது தான் இங்கே இப்போ போட்டுட்ருக்காப்புல. போட்டாச்சா? நெக்ஸ்ட்டு அடுத்து வந்துட்டு மல்டிப்ளிகேஷன்னு. இது பார்த்திங்கன்னா த்ரீ இன்டூ த்ரீ டிஜிட்டு. இதில் பார்த்திங்கன்னா மூணு டிஜிட் இன்ட்டு மூணு டிஜிட்டு. இதில் ஒரே ஒரு சின்ன ட்ரிக் என்னென்னா, இப்போது எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு இன்ட்டு எட்நூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்துட்டு இப்போது ஃபஸ்ட்டு டிஜிட் ரெண்டு டிஜிட்டு சேமாக இருக்கும், எண்பத்தி ஆறு எண்பத்தாறு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு, இந்த பக்கம் ஒரு அஞ்சு, இந்த பக்கம் ஒரு அஞ்சு, ஆட் பண்ணால் டென் கிடைக்கும். இந்த மாதிரி வர சம்மை ரொம்ப பெருசாக இல்லை, ரெண்டே ரெண்டு ஸ்டெப்லையே ஆன்சர் போட முடியும் அப்படிங்கிறதையும் ப்ரூஃப் பண்ணுறாங்க. முதல்ல அஞ்சால் பெருக்கிடுறாங்க, five into five twenty five. அப்புறம் எண்பத்தி ஆறில் ஒன்றை மட்டும் ஆட் பண்ணுறாங்க, எண்பத்தி ஏழு இன்ட்டு எண்பத்தி ஆறு. இதை மல்டிப்ளை பண்ணி போட்டால் ஆன்சர் கரெக்டாக வந்துடும். இப்போ அந்த பொண்ணு போட்டுட்டா. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரே ஒரு இது இடத்த தான் இப்போது வந்திருக்க ஆன்சரோட என்ன பண்ணியிருக்காப்புலன்னா கம்பைன் பண்ணி எழுதுனா ஆன்சர் கரெக்டாக கிடச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் டிஜிட் இன்ட்டு செ சேம் டிஜிட்டாக வர்றது. இப்போ எண்பத்தி எட்டு இன்ட்டு எண்பத்தி எட்டால் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் போட போகிறா. அப்புறம் மூணு இன்ட்டு ஏழால் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் போட்டால் உடனே ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ மூணு தடவை மல்டிப்ளை பண்ணுறதுக்கும் நம்ம ரெண்டே ரெண்டு ஸ்டெப்லேயே வேலை முடிச்சிட்டோம்.
இதுதான் சின்ன சின்ன விஷயம் நம்ம மேக்ஸில். அதாவது மேக்ஸில் எல்லாருமே சொல்லுவாங்க, கூட்டி கழிச்சு பாரு ஆன்சர் கரெக்டாக வரும் அப்படிம்பாங்க. எப்படி போட்டாலும் கம்பல்சரி நம்மளுக்கு ஆன்சர் கரெக்டாக வர்றது மேக்ஸில் மட்டும்தான். அதனால் மேக்ஸ் வந்து நம்ம எப்படி போடணுமோ அந்த மெத்தடில் போட்டால் கம்பல்சரி நம்மளுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். இதுதான் சின்ன சின்ன ட்ரிக்ஸு. இந்த ட்ரிக்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வேதிக் மேக்ஸில் இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் கற்றுக்கணும். போட்டு முடிச்சிட்டா இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு சம்ம போட்டிருக்கிறோம். எல்லாமே செகண்ட்ஸில் தான். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்திருப்போம் நாங்கள். இந்த ஏழு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஏழு சம்ம போட முடியும்னா நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேக்ஸை வந்துட்டு போடலான்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.